அன்பர்களே, இந்த பதிவில் நாம் தமிழ்நாட்டில் சமய சார்பற்ற காலமும் சமய சார்பு காலமும் ஆசீவக சமயத்தின் நிலையும் என்பது பற்றி பார்ப்போம். இன்றைய உலகம் இன மத அடிப்படையில் பல்வேறு சிக்கல்களை எதிர்கொண்டு வருகிறது. இந்தியாவிலும் இதே நிலைதான் உள்ளது. தமிழ்நாடும் இதற்கு விதிவிலக்கல்ல. உலகத்தின் எல்லா பகுதிகளிலும் மக்களை இனத்தின் அடிப்படையிலும் மதத்தின் அடிப்படையிலும் ஒருங்கிணைக்கும் வேலைகளும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. மதம் அல்லது சமயங்களின் உலக அளவிலான நிலை இவ்வாறு இருக்க, தமிழ்நாட்டின் வரலாற்றையும் சமய சார்பற்ற காலம், சமய சார்புடைய காலம் என இரண்டு பெரும் பகுதிகளாக பிரிக்கலாம். தமிழ்ச் சங்கங்கள் தலைச்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என மூன்று சங்கங்களாக இருந்தன என்று வரலாறு கூறுகிறது. கடைச்சங்க காலம் கிபி முன்னூறுக்கு முற்பட்ட காலம் என்பது பொதுவான கருத்து. எனவே கிபி முன்னூறுக்கு முற்பட்ட காலம் சங்ககாலம் ஆகும். அந்த காலத்தைய தமிழ் இலக்கியங்கள் பெரும்பாலும் சமய சார்பு இல்லாமல் இருந்துள்ளது. சங்ககாலத்து சமய தமிழ் நூல்களான பரிபாடல்களும் தேவ பாணிகளும் பெரும்பாலும் அழிந்தும் மறைந்தும் உள்ளது. சங்ககாலத்தில் தெய்வ வழிபாடுகள் நிகழ்ந்து வந்தாலும் அது பொதுமக்களின் வாழ்க்கையில் மதமாக முதன்மை இடம்பெறவில்லை. தமிழ் மொழியில் முதன் முதலாக தோன்றிய ஆதி காப்பியங்களாக இரண்டை சொல்லலாம். அவை இளங்கோவடிகள் வழங்கிய சிலப்பதிகாரமும் சீத்தலை சாத்தனார் வழங்கிய மணிமேகலையும் ஆகும். இவ்விரண்டு காப்பியங்களும் ஒரே காலத்தில் தோன்றியதால் இந்த காப்பியங்கள் இரட்டை காப்பியம் என்று கூறப்படுகிறது. இவைகள் அகில இந்திய அளவில் தமிழ் மொழியில் தோன்றிய முதல் காப்பியங்கள் ஆகும். இந்த காப்பிய நூல்களை தந்த இளங்கோவடிகளும் சீத்தலை சாத்தனாரும் சமகாலத்தில் வாழ்ந்தவர்கள். அதோடு இருவரும் உற்ற நண்பர்களாகவும் இருந்துள்ளனர். கிபி இரண்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் வாழ்ந்த காப்பிய புலவர்கள் இவர்கள்.
சங்ககாலத்தில் பெரும்பாலான மக்களின் பெயர்கள் சாத்தன் என்றே வைக்கப்பட்டுள்ளது. கடைச்சங்க காலத்தில் பெரும்பாலான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பெயர்களாக இருந்தது சாத்தன், சாத்தி என்பதாகும். மணிமேகலை நூல் செய்த சாத்தனார் பாண்டிய நாட்டில் சீத்தலை என்னும் ஊரில் பிறந்ததால் அவர் சீத்தலை சாத்தனார் என பெயர் பெற்றார். சீத்தலை சாத்தனாரும் இளங்கோவடிகளும் வாழ்ந்த கிபி இரண்டாம் நூற்றாண்டு கடைச்சங்க காலத்தின் இறுதி வரையில் பொதுமக்கள் வாழ்க்கையில் மதப்பூசல்கள் இல்லாத காலமாக இருந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் பெரும்பாலான தமிழ் மக்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு பெயர்களாக சூட்டி வந்த சாத்தன், சாத்தனார் போன்ற பெயர்கள் தமிழர்களின் குலதெய்வத்தை குறிக்கும் பெயர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சாத்தன் என்ற பெயரே வேட்டியை வேஷ்டி என்று அழைப்பது போல் சாத்தா என்பதை சாஸ்தா என அழைக்கும் திரிபாக மாறியுள்ளது. சாஸ்தாவும் ஐயனாரும் வெவ்வேறு அல்ல, இருவரும் ஒருவரே என்பதும் இவரே தமிழர்களின் ஆதி வாழ்வியல் சமயமான ஆசீவகம் சமயத்தின் தலைவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மணிமேகலை காப்பியத்தை எழுதிய சீத்தலை சாத்தனார் அகநானூறு, குறுந்தொகை, நற்றிணை, புறநானூறு போன்ற வேறு சில செய்யுட்களையும் பாடியுள்ளார். கிமு மூன்றாம் நூற்றாண்டில் நாட்டின் வடபுலத்தை அரசாண்ட சந்திரகுப்த மௌரியர் காலத்தில் ஜைன மதம் தென்னிந்தியாவில் பரவ துவங்கியுள்ளது. சந்திரகுப்த மௌரியர் பேரனான அசோகரின் காலத்தில் பௌத்த மதமும் தென்னிந்தியாவில் பரவியதை அசோகர் எழுதி வைத்த பிராமி கல்வெட்டு குறிப்புகள் மூலம் அவர் தமிழ்நாட்டிலும் இலங்கையிலும் பௌத்த மதத்தினை பரவச் செய்தார் என்பதை உறுதி செய்கிறது. சங்க காலத்திலேயே இவ்வாறு தமிழ்நாட்டில் பௌத்தமும் ஜைனமும் ஒருபுறம் வளர்ந்து வந்தாலும் தமிழர்களின் பழைய வாழ்வியல் சமயமான சமண ஆசீவக சமயமும் ஒருபுறம் மாயோன், சேயோன், கொற்றவை, வருணன், வேந்தன் வழிபாடாக நமது மக்களிடம் தொடர்ந்து கொண்டுதான் இருந்துள்ளது.
கிமு மூன்றாம் நூற்றாண்டு முதல் கிபி இரண்டாம் நூற்றாண்டு வரை ஐநூறு ஆண்டுகள், அதாவது சீத்தலை சாத்தனார் இளங்கோவடிகள் காலம் வரை ஜைனமும் பௌத்தமும் தமிழ்நாட்டில் வளர்ந்திருந்த நிலையிலும் சீத்தலை சாத்தனாரின் பெற்றோர் ஆசீவக சமய மரபினர் என்பது அவர்கள் தங்களது மகனுக்கு ஆசீவக கடவுள் சாத்தனாரின் பெயரை சூட்டியதில் இருந்து புலப்படுகிறது. மேலும் இளங்கோவடிகளும் சீத்தலை சாத்தனாரும் எழுதிய சிலப்பதிகாரம், மணிமேகலை ஆகிய இரு காப்பியங்களிலும் ஆசீவகம் சமயம் குறித்த தரவுகள் இடம்பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டின் வடபுலத்து மதங்கள் தமிழ்நாட்டிற்குள் பரவாத சங்ககாலம் வரை தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க்கையில் மதங்கள் முக்கியத்துவமும் முதன்மையும் பெறவில்லை. தமிழ் மக்கள் வீரத்தையும் காதலையும் குறிக்கோளாக கொண்டு வாழ்ந்தனர். வீரத்தை புறம் என்றும் காதலை அகம் என்றும் கூறுவர். ஆகவேதான் அக்காலத்து இலக்கண நூலான தொல்காப்பியம் அகம் புறம் எனும் பொருளிலக்கணத்தை விரிவாக கூறுகிறது. ஐயன், ஐயனார், சாத்தன், சாத்தனார், சிவன், திருமால், முருகன், கொற்றவை போன்ற வழிபாடுகள் தமிழ் மக்களின் வாழ்வில் சமய சார்பற்ற, அதாவது மதமற்ற வழிபாடாக தொடர்ந்து வந்துள்ளது. காலப்போக்கில் கிபி ஏழாம் நூற்றாண்டிற்கு பிறகு சைவ வைணவ அடியார்கள் தோன்றி பக்தி இயக்கத்தை வளர்த்ததன் விளைவாக இம்மதங்கள் வளர்ந்து பத்தாம் நூற்றாண்டிற்கு பிறகு இவ்விரண்டும் தனிப்பெரும் சமயங்களாக பிரிந்து ஆசீவகம் சமயத்தை கபலீகரம் செய்து அழித்தும் அபகரித்தும் சிதைத்தும் முற்றாக ஆசீவகம் சமயம் மக்களிடம் இருந்து துடைத்து எரியப்பட்டு விட்டது எனும் நிலையில் தற்போது இங்கும் அங்குமாக ஆசீவகம் மீண்டு வருவதை காண முடிகிறது எனும் இச்செய்தியோடு மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.